எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். நான் சுல்தானா பர்வீன். அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ், நாம் எல்லோரும் ramalan மாதத்தினுடைய நோன்பை நோற்றவர்களாக இருக்கிறோம். நீங்களும் நானும் செய்யக்கூடிய நல்ல அமல்களை எல்லாம் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு அதற்கான முழு பலனையும் முழு கூலியையும் அல்லாஹ் தாலா உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். இந்த சொசைட்டியில் ரெண்டு வகையான மனிதர்கள் வந்து மதிக்கப்படுவாங்க. ஒன்று, எல்லாரையும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணக்கூடியவங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லார்கிட்டையுமே மரியாதையாக பேசுவாங்க. ஏழையோ பணக்காரனோ யாராக இருந்தாலும் சரி ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க இல்லையா? அந்த மனிதர்கள் இந்த சொசைட்டி எப்பவுமே மதிப்புக்குரியவங்களா ட்ரீட் பண்ணும். அதே மாதிரி வேற யாரை மதிப்புக்குரியவங்களா ட்ரீட் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், தன்கிட்ட இருக்கக்கூடிய செல்வத்தை தேவைன்னு வரக்கூடியவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த தர்மம் செய்யக்கூடியவங்களை இந்த சொசைட்டி என்றைக்குமே மதிக்கும். அவர் வந்து நம்ம தேவைன்னு போனால் நமக்கு கொடுத்துருவாரு, பணத்தை வாரி வந்து இறைப்பார். அவர் நல்ல விஷயங்களுக்குன்னு போய் கேட்டால் உடனே பணத்தை கொடுத்துருவாரு. என்னதான் பணக்காரனாக இருந்தாலும் கொடுக்கறதுக்குன்னு ஒரு மனசு இருக்கணும் இல்லையா? அது அவர்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்கள மதிப்புக்குரியவங்கள இந்த சொசைட்டி ட்ரீட் பண்ணும். இது சாதாரண உலகம். இந்த உலகத்திலேயே தர்மம் செய்யக்கூடியவங்களுக்கு மதிப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால், அல்லாஹ் தாலா திருக்குரான்ல பல நேரங்களில் பல இடங்களில் பல வகையாக நமக்கு வலியுறுத்தக்கூடிய விஷயம் தர்மம் செய்யுங்க அப்படிங்கிறது. அதை நம்ம இங்கே செய்யும்போது அல்லாஹ் இடத்துல நம்ம எவ்வளவு மதிப்புக்குரியவங்களா இருப்போம் அப்படிங்கிறத நம்ம என்றைக்குமே மறந்துடக்கூடாது. நம்ம என்ன நினைக்கிறோம்னா, அதுக்குன்னு ஒரு வயசு இருக்குது, அதுக்குன்னு யாருக்கு அதிகமாக இருக்கோ அவங்க தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். இது ஒன்றும் எக்ஸாம் கிடையாது, இது வந்து ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட் கிடையாது. அப்படியே நம்ம கடைசி வரைக்கும் கொண்டு போய் பாஸ் பண்ணி அப்படியே நம்ம பாஸ் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறதுக்கு. இப்போ ஸ்கூல் அப்படின்னா ஃபஸ்ட்டு மிட்டம் அதில் சரியாக பண்ணலைன்னா குவார்டர்லி எக்ஸாம், அதுலேயும் சரியாக பண்ணலைன்னா செகண்ட் மிட்டத்தில் பார்த்துக்கலாம், செகண்ட் மிட்டமும் சரியாக வரலன்னா ஆஃப் இயர்லி, என்னப்பா இதெல்லாம் வேண்டாம், ஃபைனல் எக்ஸாம் தான் முக்கியம், ஆனுவல் எக்ஸாமில் நல்லா எழுதிட்டா போதும் பாஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற விஷயம்லாம் இந்த உலக வாழ்க்கை இங்கே நடக்கக்கூடிய விஷயம். இறைவன் இடத்துல அப்படி எதையுமே நம்மளால செய்ய முடியாது. எல்லாம் அப்படியே கடைசி வரைக்கும் கொண்டு போயிட்டு கடைசி நேரத்தில் பசங்க கிட்ட சொல்லக்கூடிய விஷயம், என் பேரில் வந்து இதெல்லாம் நீ செஞ்சிரு, என் பேரை சொல்லி இன்னென்னாருக்கு இதெல்லாம் கொடுத்துரு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அது வந்து முரண்பாடான ஒரு விஷயம். அல்லாஹ் தாலா அப்படி சொல்லவே இல்லை. தர்மம் அப்படின்னு வரும்போது இறைவன் நமக்கு எப்படி வலியுறுத்துறான், இன்னன்னைக்கு நீ செஞ்சிடணும், ஒவ்வொரு நாளும் உன் மீது தர்மம்ங்கிறது கடமையாக்கப்பட்ட ஒரு விஷயம். சூரியன் உதிச்சு மறையிறதுக்குள்ள நீ தர்மம் செய்யக்கூடிய விஷயத்த நீ செஞ்சே ஆகணும், ஏதோ ஒரு வகையில நீ தர்மத்தை செஞ்சிடணும் அல்லாஹ் தாலா நமக்கு வலியுறுத்துறான். நம்ம என்ன நினைக்கிறோம், கடைசி நேரத்துல நீ என்ன செஞ்ச, மொத்தமா சேர்த்து வச்சு ஒரே நேரத்துல செஞ்சு இறைவனிடத்துல நல்ல பேர் வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறோம். அது வந்து எந்த அளவுக்கு லாஜிக் கரெக்ட் அப்படின்னு எனக்கு தெரியல. அல்லாஹ் தாலா இளமை பருவத்தை நீ எப்படி கடந்த அப்படின்னு நம்மள இடத்துல கேள்வி கேட்பான். உன்னுடைய நடுத்தர வயசை நீ எப்படி கடந்த அப்படிங்கிற கேள்விகள் நமக்கு இருக்கு. உன்னுடைய முதுமையை எப்படி கடந்த, ஒவ்வொரு நாளும் உனக்கு இதெல்லாம் நான் கொடுத்தேன் இல்லையா, நீ எனக்கு நன்றி சொன்னியா, நீ இன்னொருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை நான் கொடுத்தனே, இதெல்லாம் நீ கொடுத்தியா அப்படின்ற கேள்விகளை வந்து நம்ம ஃபேஸ் பண்ணோம் அப்படின்னு வரும்போது முடிஞ்ச அளவுக்கு உங்ககிட்ட இருக்கும்போது அதை கொடுத்துருங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த மார்க்கம் வந்து இருக்கிறவங்க தான் கொடுக்கணும் அப்படின்னு வலியுறுத்தலை. அல்லாஹ் தாலா திருக்குரான்ல எப்படி சொல்கிறான், நீங்கள் கொடுங்க, உங்களுடைய செல்வம் குறையாது, நீங்கள் கொடுத்து பாருங்க, ஒன்றுக்கு பத்தா நான் கொடுக்குறேன் அப்படின்னு அல்லாஹ் தாலா நமக்கு வாக்கு கொடுக்குறான் அப்படின்னு சொன்னால் இல்லாதவர்கள் கொடுக்கணும். உங்ககிட்ட இல்லைனாலும் நீங்கள் கொடுக்கணும், அல்லாஹ் தாலா உங்களுக்கு கொடுப்பான். நம்ம பிஸ்னஸ் அப்படின்னு வரும்போது யார் யாரையோ நம்பி நம்ம பிஸ்னஸ் பார்ட்னராக வந்து நம்ம தேர்ந்தெடுத்து அவங்கக்கிட்ட நம்ம பணத்தை போட்டு சம்டைம்ஸ் நம்ம ஏமாறுவோம், சம்டைம்ஸ் அதில் நமக்கு ப்ராஃபிட்டே கிடைக்குதுன்னு வைங்க. இறைவனிடத்துல பிஸ்னஸ் பண்ணும்போது எப்பவுமே நம்ம ப்ராஃபிட்டில் தான் இருப்போம். அல்லாஹ் தாலா எப்பவுமே நம்மளை ஏமாற்றவே மாட்டான். நீங்கள் அல்லாஹோட பிஸ்னஸ் பண்ணி பாருங்கள். இறைவனிடத்துல நீங்கள் பிஸ்னஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதில் இருக்கக்கூடிய பரக்கத் என்ன, ரஹ்மத் என்ன அப்படிங்கிறது உங்களால் புரிஞ்சுக்க முடியும். தர்மத்திலேயே மகத்தான நன்மை தரக்கூடிய தர்மம் எது அப்படின்னு அண்ணல் நபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்துல போய் ஒருத்தர் கேட்குறாங்க. இந்த செய்தியை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவருங்க அறிவிக்கிறாங்க. மகத்தான நன்மை தரக்கூடிய தர்மம் எது யார் ரசூல் அல்லாஹ் அப்படின்னு கேட்கும்போது அண்ணல் நபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், சுபஹானல்லாஹ், உன் தந்தையின் மீது ஆணையாக நான் சொல்லுகிறேன், இதற்கான விளக்கத்தை நான் உனக்கு கொடுக்கிறேன்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். நீர் நல்ல முறையிலே இருக்கிற பொழுது, நீர் பணத்தேவையிலே இருக்கிற பொழுது, உனக்கு உடல் நலம் சரியாக இருக்கிற பொழுது, நீர் வறுமையிலே இருக்கிற பொழுது, நீண்ட நாள் இந்த உலகத்திலே நான் வாழ வேண்டும் என்று நீ ஆசைப்படுகிற பொழுது நீ தர்மம் செய்யணும். அதுதான் மகத்தான நன்மையை கொடுக்கக்கூடிய தர்மம். அல்லாஹ் அக்பர். எப்படிப்பட்ட வரிகள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. மரணம் தொண்டை குழியை அடைக்கக்கூடிய நேரத்துல இன்னன்னாருக்கு இதை செஞ்சிருங்க, இன்னன்னாருக்கு இதை கொடுத்துருங்க அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது வாரிசாக உங்களுடைய சொத்து இன்னொருவருக்கு போய்விடும், தர்மத்தை தள்ளி போடாதீர்கள் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ். இந்த செய்தியை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கிறாங்க. அதை தள்ளி போடாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு உங்ககிட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை அடுத்த உங்களுக்கு கொடுங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய உயர்ந்த ஒரு பொருளை கொடுங்க. நீங்க நேசிக்கக்கூடிய ஒரு பொருளை அல்லாஹ்வே இதை உனக்காக நான் இன்னொருத்தருக்கு கொடுக்குறேன் அப்படின்னு நீங்க கொடுக்கும்போது நிச்சயமா அல்லாஹ் தாலா உங்களுக்கு பரக்கத் செய்வான். நீங்க கொடுத்து பாருங்களேன், அதுல இருக்கக்கூடிய அந்த சுகம், அதுல கிடைக்கக்கூடிய ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், அதை பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களால கொடுக்காம இருக்க முடியாது. அல்லாஹ் தாலா அப்படி ஒரு மனசை, அப்படி ஒரு பாக்கியத்தை நம்ம எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த ramalanல நம்ம பிரார்த்தனை செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.